தவெக தலைவர் vijay வந்து அமித்ஷா என்டிஏ கூட்டணியில இணைக்க சொல்லியும் அவர் இணைக்காமல் மறுப்பு தெரிவிச்சிருக்காருன்னு ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது.
என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் vijay இல்லாமல் நீங்கள் திமுகவை தோற்கடிக்க முடியாது.
ம். ம்.
இப்போ இந்த கூட்டணியை முடிவு பண்ணுகிற இடமே டெல்லி தான். வலியுறுத்தியவரே ஜான் ஆரோக்கியசாமி. இவர் தான் விஜயினுடைய மூளை.
ம்.
விஜய்க்கு அரசியலை கற்றுக் கொடுப்பவர். அப்போ விஜய்க்கு அரசியல் தெரியாதான்னு கேட்கலாம். விஜய்க்கு அரசியல் தெரிந்தால் ஜான் ஆரோக்கியசாமியுடைய சேவை தேவையில்லை.
ம்.
திமுக ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தனித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நீங்கள் வேட்பாளரை போடுங்க, செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு தொகுதிக்கு ஒரு மூணாயிரம் ஓட்டை பிரிங்க, ஒரு ஏழரை லட்சம் ஓட்டை பிரித்தால் எடப்பாடி தானாக தோற்று போவார். மோடி வருகிற பொழுது மோடியோடு மேடை ஏறுவார், இப்படியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது.
ம். ம்.
ஆனால் vijay தரப்புல இதை தடுப்பதே ஜான் ஆரோக்கியசாமி தான்.
ம்.
தன்னுடைய பழைய தொடர்புகள், ஆப்பிள் தொடர்பு, கொக்கோ கோலா தொடர்பு, கிரி கிறிஸ்துவ மிஷனரிகள் தொடர்பு, இந்த தொடர்புகளை எல்லாம் இணைத்து விஜயை காப்பாற்ற போறாரா இல்லை vijay பாஜகவோட மண்டியிட போறாரா என்பதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கு.
ம். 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 ம்.
முதல் விக்கெட்டு அன்புமணி விழுந்துட்டார். vijay எத்தனாவது விக்கெட்டு?
ம்.
அமித்ஷா தான் இப்போ அம்பையர். நீ என்டிஏ கூட்டணிக்கு வா, இல்லைன்னா தேர்தலே நிற்காத.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Tamizha Pandian அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அலை வந்து வீச ஆரம்பிச்சிருச்சு.
வணக்கம்.
என்டிஏ கூட்டணியில் தினம் தினம் தலைப்பு செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு வந்துன்னு இருக்காங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருக்க, தவெக தலைவர் vijay வந்து அமித்ஷா என்டிஏ கூட்டணியில இணைக்க சொல்லியும் அவர் இணைக்காமல் மறுப்பு தெரிவிச்சிருக்காருன்னு ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி உண்மையா ஐயா?
இல்லை, இப்போ என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தால் என்டிஏ கூட்டணி எளிதாக வெற்றி பெறும்.
ம்.
இதுதான் அமித்ஷாவுடைய கணக்கு. திமுக வெற்றி பெறக்கூடாது, என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் விஜயினுடைய வாக்கு வங்கி அமித்ஷாவுக்கு தேவை.
தேவை,
இப்போ இந்த கூட்டணியை முடிவு பண்ணுகிற இடமே டெல்லி தான். இப்போ டிடிவியை கொச்சி வழியாக டெல்லி போய் திருப்பி கொச்சி வழியாக சென்னை வந்தார். அமித்ஷா அழைத்தால் அத்தனை பேரும் அட்டென்ஷன் டு டெல்லி.
கட்டளைக்கு உட்பட வேண்டும்.
ஏன்னா அத்தனை பேர் மீது வழக்கு இருக்குது. சுகேஷ் சந்திராவுக்கு மீது வழக்கு இருக்குது. ரெட்டைலை பெறுவதற்காக கொடுத்து டிடிவி சிறையில் அடைபட்டு கிடந்தார்.
ம்.
இப்போ இதுதான். இப்போ விஜய்க்கு இதே போன்று கடுமையான அழுத்தம். விஜய்க்கு அழுத்தம்.
கடுமையான அழுத்தம்.
vijay இல்லாமல் நீங்கள் திமுகவை தோற்கடிக்க முடியாது.
ம். ம்.
திமுகவை தோற்கடிக்க தேவையான பத்து சதவீத வாக்கு விஜய்கிட்ட இருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் vijay கொள்கை எதிரி பாஜக ஆ பாஜக, தீய சக்தி திமுக.
கொள்கை எதிரி பாஜக. திமுக.
இந்த கருத்தை வலியுறுத்தியவரே ஜான் ஆரோக்கியசாமி. இவர்தான் விஜயினுடைய மூளை, விஜயினுடைய மூளை.
ம். மூளை
விஜய்க்கு அரசியலை கற்றுக் கொடுப்பவர். அப்போ விஜய்க்கு அரசியல் தெரியாதான்னு கேட்கலாம். விஜய்க்கு அரசியல் தெரிந்தால் ஜான் ஆரோக்கியசாமியுடைய சேவை தேவையில்லை.
ம். தேவையில்லை.
ஆனால் அவருடைய சேவை தேவை இருக்குன்னா இவருக்கு அரசியல் தெரியல அப்போ யார் இந்த ஜான் ஆரோக்கியசாமி?
தெரியல, வித்த தெரியல.
ஜான் ஆரோக்கியசாமி ஆப்பிள் கம்பெனியினுடைய தென்கிழக்கு ஆசியாவினுடைய ட்ரெண்டிங் ஹெட்டு, தலைமை. ஒரு ஒரு பொருளை எப்படி தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு பொருளை மார்க்கெட் செய்வது, எப்படி சந்தாதாரிடம் கொண்டு போய் சேர்ப்பது, இந்த கலையை தென்கிழக்கு ஆசியாவுக்கே
மார்க்கெட் செய்வது, இந்தியா இல்ல தென்கிழக்கு ஆசியாவே.
ஆ அப்போ இவர் அதே போல் கொக்கோ கோலா கம்பெனியினுடைய இந்திய பிராண்டட் அவர் தான். அதாவது விளம்பர தலைமை ஹெட்டு அவர் தான்.
ம்.
அப்போ எந்த பொருளை கொடுத்தாலும் ஸ்ட்ராட்டஜி பண்ணி என்ன பண்ணுவார்?
ம். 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 விற்பனை செ-
கன்சியூமர் ஆ கன்சியூமர் கொண்டு போய் விட்டுருவார், சந்தைப்படுத்தி விடுவார்.
ம். சந்தைப்படுத்திடுவார்.
இப்போ விஜயை சந்தைப்படுத்தணும், விஜயை சந்தைப்படுத்தணும்.
ம். ம். சந்தைப்படுத்தணும்.
இவர் பல முறை காங்கிரஸ் கர்நாடகாவில் சந்தைப்படுத்தியிருக்கார், டெல்லியில் சந்தைப்படுத்தியிருக்கார், பஞ்சாபில் சந்தைப்படுத்தியிருக்கார்.
ம். ம். ஓகே.
இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பால் தாக்கரே கட்சியை சந்தைப்படுத்தியிருக்கார்.
ம். ம்.
இதுதான் இவருடைய தகுதி.
ஓகே.
ராமதாசுடைய மகன் அன்புமணியை சந்தைப்படுத்தியிருக்கார்.
எங்க சந்தைப்படுத்தினார் அவரு?
மாற்றம் முன்னேற்றம் முதலமைச்சர் ஆக்குறது.
மாட் ஓகே ஓகே ஆ ம்.
யார? ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி எங்கே பார்த்தாலும் போஸ்டாக இருக்கும், மாற்றம் முன்னேற்றம்.
பத்து ஆமா. இருந்தது. முன்னேற்றம்.
இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எந்த பொருளை கொடுத்தாலும் மார்க்கெட்டில் வித்துருவார். ஆனால் இப்போ தமிழகத்தை விற்க முடியுமான விஜயை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார்.
ம். வச்சிருக்காரு. ம்.
இவர் இவருடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். திராவிட இயக்கம் நீர்த்து போய்விட்டது, காங்கிரஸ் நீர்த்து போய்விட்டது, கம்யூனிசம் நீர்த்து போய்விட்டது, பாஜக நீர்த்து போய்விட்டது.
ம். ம்.
இப்போ தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும், வரலாற்று தேவையும் உண்டு.
சக்தியாக இருக்கு. ம்.
அப்போ இந்த அரசியலை விஜயிடம் முழுமையாக போதித்தவர் யாருன்னு கேட்டால் ஜான் ஆரோக்கியசாமி.
ம். ம்.
இப்போ யார் நீங்கள் அமித்ஷாவுக்கு போய் கோபம்ல யார் மேலே?
ஜான் ஒரு கேம
ஜான் மீது. ஏன்னா ஜான் தான் பாஜக என்டிஏ கூட்டணியில் சேருவதற்கு தடை போடுறார்.
ம்.
ஏன், என்ன காரணம்னா பாஜகவோடு சேர்ந்தால் நம்முடைய தமிழ் தேசிய அரசியலை நீர்த்து போய்.
ம். ம்.
இதே ஜான் ஆரோக்கியசாமி நீங்கள் இருபத்தி ஒன்றில் சீமானை சந்தைப்படுத்தினார். சீமான்கிட்ட தமிழ் தேசிய அரசியலை ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வருவதற்கு தமிழ் தேசியவாதிகளெல்லாம் ஒன்றிணைத்தார்.
ம்.
ஆனால் சீமா யார் அதிக தொகை கொடுக்கிறார்களோ அங்கே தமிழ் தேசியத்தை விற்று விடுவார், விலைபேசி கூவி கூவி விற்று விடுவார்.
ம். ம். ம்.
அதனால் சீமானிடமிருந்து வெளியேறிவிட்டார்.
சீமானிடம் ஒன்றும் சாமான் கிடையாதுன்னு வெளியேறிட்டார்.
ஆ அப்போ இந்த ஜான் ஆரோக்கியசாமி போய் சேர்ந்த இடம் தா வே கா.
ம். தவெக.
நீங்கள் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சுத்தமான கிறித்துவர்.
ம்.
கர்த்தர் என்னை வேலைக்கு அனுப்பியிருக்கார். எங்க தமிழக மக்களிடம் கர்த்தர் தன்னை அனுப்பியிருக்காருங்க.
தூதர், இறை தூதரா இருக்காரு.
ஆ vijay என்ன நினைக்கிறாரு? அவரும் அந்த கிறித்துவத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை உடையவர்.
ம்.
அப்போ இரண்டு கிறித்துவர்களும் நீங்க கர்த்தர் இணைத்திருக்கிறார் என்று நம்புறார்.
ம். ம். ம்.
யாரு?
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான்.
இப்ப இந்த ஜான் ஆரோக்கியசாமியை அமித்ஷா இணைக்க முடியல.
ம். ஏன் இணைக்க முடியல? எல்லாரையும் அவர் வந்து புடிச்சு தன்னுடைய கட்டுக்குள் வச்சிருக்காரு அமித்ஷா. ஜானை மட்டும் எப்படி பிடிக்க முடியல? பிடி கொடுக்க மாட்டாரு.
ஜான் மீது எந்த வழக்கு இல்லை, அவளா இல்லை, கள்ளச்சந்தை இல்லை, பெரிய அளவில் பல ஆயிரம் கோடிகளை அவர் இதுவரை சேர்க்கலை, இனிமேல் சேர்ப்பாரான்னு தெரியல.
ம். ம். ஐயா, எடப்பாடி பழனிசாமியை வந்து துரோகி, edappadi palanisamy கூட சேர்றதே வந்து அதுக்கு நான் நாண்டுகிட்டே செத்துருவேன் அப்படியெல்லாம் வந்து ரொம்ப கசப்பான விமர்சனத்தை வைத்த டிடிவி தினகரன் நேத்திக்கு வந்து என்டிஏ கூட்டணியில போயிட்டு ஐக்கியம் ஆயிட்டாரு, சரணடைந்து விட்டார். என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை வந்து அவருக்கு கொடுத்தாங்க தினகரனுக்கு?
இல்லை, டெல்லியில் அமித்ஷா கொச்சி வழியாக டெல்லி போனார், கொச்சி வழியாக சென்னை வந்துட்டார்.
ம்.
திமுக ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தனித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நீங்கள் வேட்பாளரை போடுங்க, செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு தொகுதிக்கு ஒரு மூணாயிரம் ஓட்டை பிரிங்க, ஒரு ஏழரை லட்சம் ஓட்டை பிரித்தால் எடப்பாடி தானாக தோற்று போவார். இதுதான் திமுகவினுடைய கணக்கு. இந்த கணக்கை அமித்ஷா கணக்கு அதை விட பெரிய கணக்கு. எந்த காலத்திலையும் என்டிஏ கூட்டணிக்கு எதிராக நீ தேர்தல் நிற்கக்கூடாது.
ம். ம்.
எங்கே இணையணும்? இந்த எடப்பாடியோடு இணைந்து.
ம்.
எடப்பாடி இல்லாத அதிமுகவோடு தான் கூட்டு.
ம்.
இதெல்லாம் அமித்ஷாட்ட போய் சொல்ல முடியாது. ஆ அண்ணாமலைகிட்ட சொல்லலாம், எடப்பாடிகிட்ட சொல்லலாம், அமித்ஷாவிட்ட டிக்டேட்டர் அமித்ஷா சொல்றதை கேட்டு போயிட்டே இருக்கியா போயா.
ம். ம். சொல்ல முடியாது. ஓகே. ம். ம்.
இல்லைன்னா சுகேஷ் சந்திரா வழக்கு, ரெட்டை இலைக்கே லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்குல்ல, நேராக எங்கே போயிடும்?
ம்.
திகாருக்கு போயிடும்.
திகார் தான்.
ஜான் ஆரோக்கியசாமி மீது என்ன கோபம்னா, சீமானை மிக எளிதாக கட்டுக்குள் கொண்டு வந்த பாஜக தமிழ் தேசிய இயக்கத்தை இப்போ சங்கியாவே மாறி போயிட்டார்.
ம். ச ச
ஏன்னா அவருக்கு இப்போ நான் நெருங்கிய நண்பர்கள் பூரா சங்கி தான். சீமானை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பாஜகவால் இப்போ ஜான் ஆரோக்கியசாமி விஜயும் கொண்டு வருவதற்கு கடுமையான போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் இறுதி வடிவம் இப்போ மோடி வருகிற பொழுது மோடியோடு மேடை ஏறுவார் இப்படியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது.
ம். ம்.
ஆனால் vijay தரப்புல இதை தடுப்பதே ஜான் ஆரோக்கியசாமி தான்.
ம்.
அப்போ ஜான் ஆரோக்கியசாமி மீது கிறித்துவ மிஷினரிகள் ஏதாவது கோடிகளை நிதியாக கொடுத்துருக்காங்களா?
ம்.
இப்போ என்ஐஏ தேடுது. ஏன் இப்போ எப்பவுமே நம்ம போலீஸ் என்ன பண்ணோம்?
ம்.
வழக்கை போட்டு தான் ஆதாரங்களை தேடுவான்.
ஆமா.
ஆதாரத்தை தேடி வழக்கு போடுறதுலாம் இல்லை. அரசியல் என்ன நடக்கும்? வழக்கை போட்டு தான் ஆதாரங்களை தேடுறது. இப்போ இந்த ஜான் ஆரோக்கியசாமி கிறித்துவ மிஷினரிகளோடு நல்ல நெருக்கமாக உள்ளவர் உலகம் முழுக்க.
ஓகே. ம்.
நீங்கள் கிறித்துவ மிஷினரிகள் வந்து போப்பாண்டவர் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்புலாம் என்னென்னா உலகம் முழுக்க கல்வியை போதிக்கணும்.
ம்.
லயோலா கல்லூரியை போல பிரபலமான கல்லூரிகளெல்லாம் தொடங்கப்பட்ட காலம்.
ம். ம்.
அப்படி தொடங்கிய பிறகு தான் அவர்களை கிறித்துவத்துக்கு கொண்டு வரணும். கல்வி இல்லாமல் கொண்டு வந்து அவன் வேறு மதத்துக்கு போயிடுவான்.
ஓகே.
கல்வியோடு மதம் மாற்றினால்தான் அவன் நிலைத்திருப்பான்.
ம். நிலைத்து இருப்பான்.
அதாவது வாழ்க்கைக்கான அடித்தட்டு அடித்தட்டு கல்வி, அதை கொடுத்தா அவன் நமக்கு விசுவாசமாக இருப்பான்.
ம். ம்.
இப்படி த மிகப்பெரிய தொலை தொடர்பு, பல நாடுகளோடு தொடர்புடையவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி.
ஓகே.
இப்போ இவர் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இப்படி தன்னுடைய பழைய தொடர்புகள், ஆப்பிள் தொடர்பு, கொக்கா கோலா தொடர்பு, கிரி கிறித்துவ மிஷனரிகள் தொடர்பு, இந்த தொடர்புகளை எல்லாம் இணைத்து விஜயை காப்பாற்ற போறாரா இல்லை விஜய் பாஜகவோட மண்டியிட போறாரா என்பதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது.
ம். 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 ம்.
இந்த கேள்விப்பா முதல் விக்கெட்டு அன்புமணி விழுந்துட்டார், ரெண்டாவது விக்கெட்டு டிடிவி விழுந்துட்டார், மூணாவது விக்கெட்டு விஜயா, இல்லை நாலாவது விக்கெட்டு யார், அஞ்சாவது விக்கெட்டு விஜயா.
டிடிவி. ம்.
vijay எத்தனாவது விக்கெட்டு?
ம்.
அமித்ஷா தான் இப்போ அம்பையர். அம்பையர் சொல்லுகிறதா கிரவுண்ட சட்டம், இறுதி முடிவே அம்பையர் தானே.
கிரவுண்ட். ஆமா.
அப்போ இந்த அமித்ஷா அம்பையர் என்ன சொல்லுகிறார்?
ம்.
விஜயுடைய வாழ்வா சாவா போராட்டம்.
வாழ்வா சாவாவே வந்துடுச்சா?
ஆமாம், இப்போ vijay கூட சொல்லிட்டார் தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட, மூன்று கட்டளை, ஆண்டவனுடைய பத்து கட்டளை போல மூணு கட்டளை, யாரும் பாஜக எதிர்த்து பேசிடாதீங்க, விமர்சனமே ஜனநாயகன் படத்தை பற்றி பேசிடாதீங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம். மூன்று கட்டளை. வைக்கக்கூடாது. ஆமா. இப்போ வரைக்கும் பெருசா அவங்களுடைய விமர்ச அவரே வாய் தொறக்கல அத பத்தி.
மூணாவது கட்டளை கூட்டணி பற்றி பேசிடாதீங்க.
ம்.
ஆ எந்த பக்கம் கூட்டம் அதெல்லாம் சொல்லிடாதீங்கப்பா, நானே கடும் நெருக்கடியில் இருக்கேன், கடும் நெருக்கடியில் இருக்கிறேன்.
ம். நெருக்கடியில.
இப்போ பாஜக என்ன நினைக்குதுன்னா, திமுகவை மட்டும் எதிர்த்து கொண்டிருந்தார் நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனைன்னு நினைச்சோம். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை எடுத்தா பாஜகவே தமிழ்நாட்டில் வராது. திமுகவுக்கு மட்டும் எதிரி இல்லை, நமக்கும் நிரந்தர எதிரி.
ம். எதிரி. ம்.
ஏன்னா ஜான் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், வியூகம் வகுப்பாளர்.
ம். ம்.
எப்படியாவது திமுகவுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக எதிர்காலத்தில் வகு கொள்கை வகுக்கக்கூடும்.
ம். ம்.
அந்த கொள்கை தமிழ் தேசிய அரசியலாக இருக்கும். ஏன்னா தமிழ் தேசிய அரி வாதி அரசியல்வாதிகளோடு நெருங்கிய தொடர்புள்ளவர் இந்த ஜான், சீமானுக்கு கொள்கை வகுப்பாளர் இந்த ஜான். இப்படி பல ரூபம் இருக்கு. அவரும் வே வேளாங்கண்ணிக்கு விஜயும் போகக்கூடியவர் அடிக்கடி. இவர் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்.
ம். ம்.
இரண்டு ஜானோ ஜோசப்பும் இரண்டு பேரும் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிப்பவர்கள்.
ம்.
இந்த நிலைக்கு வந்ததை டெல்லி பாசக இதை ரசிக்கவில்லை.
ம். மோப்பமிட்டு விட்டது. ரசிக்கவில்லை. ஓகே.
நீ என்டிஏ கூட்டணிக்கு வா, இல்லைன்னா தேர்தலே நிற்காத, தேர்தல் நிற்கவில்லைன்னா நாங்கள் திமுக நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு பிரதான எதிரி திமுக தான், எங்களுக்கு நீ நட்பாக இரு, இல்லை என்றால் நீ ஆட்டத்துக்கே வராது.
தேர்தலே நிக்காத. தேர்தலுக்கு.
இப்படியான ஒரு அழுத்தம் கொடுப்பதை vijay என்ன முடிவு செய்வதென்றே தெரியாமல் ஒரு பெரிய குழப்ப நிலையில் மூன்று கட்டளைகளை தன்னுடைய தளபதிகளுக்கு கட்டளையிட்டுட்டு இப்போ பழைய புத்தகத்தெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கார்.
ம். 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 ம்.
தேசிய தலைவருடைய போரும் சமாதானமும்,
முழு தேசியவாதியா மாறுறாரு. தமிழ் தேசியவாதியா.
ஆ பகவத்சிங்குடைய நூல்கள்லாம் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்கார்.
ஆ. ம். ம்.
ஏன் அரசியலாம் இவ்வளவு கொடுமையாவா இருக்கும்? நம்ம திரிஷாவோடு டான்ஸ் ஆடுறதா அரசியல் நினச்சோம். திரிஷாவோடு காதல் படம் நிறைய படங்கள் நடிச்சிருக்கார், வேற என்ன தப்பாலாம் சொல்லும் இந்த அவ்வளோதான்.
ஆமா, ஆமா. திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அதுதான்.
கீர்த்தி சுரேஷோடு நடிச்சிருக்கார், நயன்தாராவோடு நடிச்சிருக்கார், நடிச்சிருக்காரா இல்லையா?
ம். ம். நடிச்சிருக்காரு.
அப்போ இந்த அரசியலை இவ்வளவு கடுமையாவா இருக்கும்?
ம். ம். இந்த ம்.
ஆ சினிமாவில் நடிப்பது ரொம்ப எளிது, குத்தாட்டம் போட்டுட்டு கிளம்பிடலாம்.
எளிது.
ஆனால் இங்கே குத்த ஆட்டமே போட விட மாட்டாங்கிறான்.
ம்.
இந்த அரசியலில் இதை இப்போ விஜயினுடைய இறுதி கட்டம்.
இப்போ நாளைக்கே வந்து மோடி வராரு, இறுதி கட்டத்தில் இருக்கு. நாளைக்கு மோடி வராரு, என்ன மாதிரியான முடிவை எடுப்பாங்க இவங்க?
இல்லை இல்லை இப்போ இப்போ ஜான் ஆரோக்கியசாமி கொள்கை முடிவு தெளிவாக இருக்கார்.
நெருக்கடியில் இருப்பாங்களே. ம். ஓகே.
பாஜகவோடு சேரக்கூடாது, திமுகவை எதிர்க்கணும்.
ம்.
இது இரண்டும் தான் விஜயை முதலமைச்சர் நாற்காலிக்கு கொண்டு போகும்.
ம்.
திமுகவோடும் இணையக்கூடாது, பாஜகவோடும் இணையக்கூடாது. மேலே எதிரி பாஜக, கீழே எதிரி திமுக.
ம். திமுக.
பாஜகவை எதிர்த்தால் திமுகவிடம் இருக்கக்கூடிய முஸ்லீம், தலித், கிறிஸ்துவர் வாக்க பாதியை கொண்டு வந்துடலாம்.
ம். ம்.
ஓட்டு போட்டியை திறந்தாலே பதினஞ்சுலேருந்து தான் என்றாங்க.
ம்.
ஒன்று ரெண்டு மூணுல என்றது எவ்வளவு?
ம். பதினஞ்சு.
பதினைந்து. ஏன்னா முஸ்லீம் வாக்கு, கிறிஸ்துவர் வாக்கு, தலித் வாக்கு திமுக ஓட்டு பெட்டிகளை மொத்தமாக விழுந்துருது.
ம்.
இப்போ இதை உடைத்தால் பாஜக பக்கம் போகாமல் காங்கிரஸோடு சேர்ந்தால் நமக்கு ஏழுலேருந்து எட்டுலேருந்து எண்ணிக்கலாம்.
ம்.
எவ்வளவு?
ஏழுலேருந்து எட்டு.
எட்டுன்னு எண்ணிக்கலாம்.
ம்.
எட்டு ஒம்பது பத்துன்னு தான் போகும்.
ம்.
அப்போது இந்த வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடைய கணக்கு பாஜகவோடு சேராது.
ம். ம்.
சேர்ந்தால் உனக்கு ஏழு எட்டு சதவீத ஓட்டு நிரந்தரமாக வந்துடும்.
ம்.
இந்த கணக்கு பாஜகவினுடைய கணக்கை எதிர்கணக்கு போடுகிற இந்த ஜான் ஆரோக்கியசாமியை இப்போ என்ஐஏ தேட ஆரம்பிக்கும்.
ம். ம். என்ஐஏ அவர் மீது அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லைன்னு சொன்னீங்க இப்பதான்.
ஆ குற்றம் இல்லை என்றாலும் கூட நீங்கள் கிறித்துவ மிஷினரிகள் மூலம் ஏதாவது கோடிகள் உள்ளே வந்திருக்குமா?
ஆ. ஓகே. ஆ, ஆ. ம். அப்படி.
ஏன் சீமா சைலண்டாக இருக்கார்? இலங்கை தமிழர் கொடுத்த ஹவாலா பணம் யார்கிட்ட மாட்டிக்கிச்சு?
ம்.
அமித்ஷாட்ட மாட்டிக்கிச்சு.
அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிச்சு.
எல்லாமே நீங்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கோடிகளை குவித்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படி குவிக்கும் போது யாருக்கு தெரியும்?
ம்.
அமி ஆ அமித்ஷாக்கு தெரியாமல் இந்தியாவுக்குள்ள ஆ கோடியும் வராது, கேடியும் வராது.
மேல அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிரும். ம். அணுவும் ஆடாது. ம்.
அப்போ விஜய்க்கு தேர்தல் நிதி, அதாவது வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்திருக்கா, கிறிஸ்துவ மிஷினரிகள் கொடுத்துருக்கா, இப்படியான ஒரு மிகப்பெரிய தேடுதலும் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இது எங்கே போய் நிற்கும்னா விஜயினுடைய மு முடிவு தான் இறுதி முடிவு. இந்த முடிவு உடனடியாக முடிவு எட்டப்படாமல் இழுத்து கொண்டே போவதற்கு தடைக்கல் யாருன்னா ஜான் தான்.
ம்.
அப்போது ஜான் மீது இப்போ அமித்ஷாவுடைய கோபம் திரும்பி இருக்கு. தமிழ் தேசியம் ஒன்று, ரெண்டாவது கிறிஸ்துவ மிஷினரி ரெண்டு, மூணாவது தமிழ் தேசியம்.
ம். ம். தமிழ் தேசியம்.
மூணுமே அமித்ஷாவுக்கு எதிரான விஷயம்.
எதிரு. ம்.
அப்போ மூன்றுமே விஜய்க்கு கற்றுக் கொடுப்பது ஜான் ஆரோக்கியசாமி தான், இந்த கொள்கை வகுப்பாளர்.
ம். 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 ம்.
அப்போ இந்த கொள்கை வகுப்பாளரை கட்டுக்குள் கொண்டு வருவதா இல்லை விஜயை கட்டுக்குள் கொண்டு வருவதா?
ம். ம். ம்.
இப்படியான ஒரு குழப்பம் அமித்ஷாவுக்கு.
அடிநாதமே ஜான் ஆரோக்கியசாமி தானே, அவரை புடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு.
இல்லை ஜான் ஆரோக்கியசாமி கைது ஆதாரங்களை தேடி
ம்.
ம்.
vijay vijay John ஆரோக்கியசாமியோட முடியட்டும், நமக்கு ஒன்றும் இடையூறு இல்லை, தனித்து தான் நிற்பேன்னா அது இன்னும் சிக்கலாயிரும்.
ம். ம். ம்.
அது அதன் காரணமாக இப்போ ஒரு தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு உள் ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கடும் நெருக்கடியில் vijay என்ன செய்வதென்றே தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
இது தொடர்ச்சியாக பாஜகவை எதிர்த்து நிற்பாரா vijay, அல்லது எதிர்க்க முடியாமல் வீழ்வாரா vijay?
ம். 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 ம்.
இரண்டிலுமே ஜானுடைய பங்கு இருக்கு, ஜானுடைய பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு. ம்.
இதைத்தான் இன்றைய அரசியல் நோக்கர்கள் என்ன நினைக்கிறாங்க, vijay பாஜகவை எப்படியும் எதிர்த்து விடுவார், தனித்து நின்று விடுவார்.
ம். ம். ம்.
அப்படி நின்றால் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு இருக்குன்னு நீங்க யார் சொல்றா?
ம். ம். ம்.
உளவுத்துறை சொல்லுது.
உளவுத்துறை. ஆ.
அப்போ இருபத்தி மூணு சதவீதம் இருந்தால் கண்டிப்பாக தேர்தல் நேரத்தில் இது கூடவோ செய்யும், குறையவோ குறையாது.
ம்.
அப்போ பாஜக என்டிஏ கூட்டணி கடுமையான நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும்.
ம். கண்டிப்பா. அல்லாலும் பட்
எடப்பாடி எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆவாரா என்பது கனவாய் போய்க்கூடிய அரசியல் vijay பனையூர் வீட்டில் இருக்கு.
ம். ம். ம்.
இதைத்தான் இப்பொழுது அமித்ஷாவுடைய மு இறுதி முடிவு, விஜயினுடைய கிளைமேக்ஸ் இரண்டும் சேர்ந்து டிடிவிக்கு நேர்ந்ததைப் போல, சீமானுக்கு நேர்ந்ததைப் போல, அன்புமணிக்கு நேர்ந்ததைப் போல நேரலாம் என்று அரசியல் நோக்கர்கள் இப்பொழுது மாபெரும் விவாதத்தில் பெட்டிக்கடை வரைக்கும், டீ கடை பெஞ்சு வரைக்கும் இப்போ இந்த செய்தி தான் பரபரப்பாக பேசப்படுகிறது.
ம். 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 டீ கடை பெஞ்ச் வரைக்கும். ம். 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 இப்போ ஐயா, இப்போ டிடிவி தினகரன் வந்து கடுமையா எதிர்த்திருந்தாரு. அவரையே வளைச்சிட்டாரு. இங்க என்டிஏ கூட்டணியில அமித்ஷாவும் பழனிசாமியும் வளைச்சிட்டாங்க. அவரை வச்சு மட்டும் அந்த சமூக வாக்குகளை எடுத்துடலாம்னு அவங்க கணிக்கிறாங்களா? ஏன்னா ஓபிஎஸ்க்கெல்லாம் வழிவிடல, சசிகலாவுக்கும் கதவை திறக்கல. டிடிவியை வச்சு மட்டும் அந்த சமூக ஓட்டு வந்து வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இல்லை. டிடிவியை பொறுத்த வரைக்கும் டிடிவி வெளியில் இருந்தாருன்னா திமுக டிடிவி ஓபிஎஸ்ஐ இணைக்கும்.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் வேட்பாளரை போட சொல்லும். வைட்டமீனை வைட்டமின் பா டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் போகும். தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு பிரிக்கப்படும்.
ம். ம்.
ரெண்டாயிரம் ஓட்டு போனால் அஞ்சு லட்சம் ஓட்டு பிரிக்கப்படும்.
ம்.
இதுதான் திமுகவுடைய திட்டம்.
ம்.
இதை தெரிந்து கொண்ட பாசக என்ன பண்ணுது?
பாச வளைத்து விடுது.
வாழை இதுதான் டெல்லிக்கு வா, போய் கூட்டணி சேரு, பாஸ் பாஸ் சொன்னால் தட்டக்கூடாது.
ம். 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 சரிங்க சாமி தான்.
இதுதான் இப்போ டிடிவிக்கு நடந்த நிகழ்ச்சி.
ம். ம்.
ஆனால் இதே ஃபார்முலா விஜய்க்கு பொருந்துமா?
ம்.
vijay கேட்பாரா?
கேட்பாரா? ம்.
ஏன்னா இப்போ கரூர் வழக்கு இருக்குது, ஜனநாயகன் இருக்குது, பல விஷயம்.
ம். ஜனநாயகன் இருக்கு.
எதிர்த்து நிற்பதா அல்லது விழுந்து போவதா என்பதை விஜயினுடைய இறுதி முடிவுக்கு அமித்ஷா மட்டுமல்ல, தமிழ்நாடே காத்திருக்கு.
ம். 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 தமிழ்நாடே காத்திருக்கு. ஆ, ஓ. ஆமா, இவரு ஒரு பக்கம் டிடிவியும் ஓபிஎஸும் ஒண்ணு மண்ணா இருந்தாங்க. இவரு போயிட்டு இங்க ஐக்கியம் ஆயிட்டாரு என்டிஏவில். ஓபிஎஸ் மீண்டும் ஒரு அனாதையா மாறிட்டார், அரசியல் அனாதையா மாறி கொண்டு போயிருக்காரு. அவருடைய நிலை என்ன? இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய மகன் வந்து ஓபி ரவீந்திரநாத் ரகசியமா போயிட்டு பியூஷ் கோயலும் சந்திச்சிருக்காரு. இவங்களுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு, என்ன கணக்கு வச்சிருக்காங்க?
இப்போ ஓபிஎஸ் பாஜகவினுடைய ஒரு பண்ணை அடிமை, பண்ணை அடிமை.
சரணடைந்துட்டு வரா. ம். ம். அடிமை. ம்.
நீங்கள் பாஜக எதை சொல்லுகிறதோ அதையெல்லாம் கேட்பார். அவரை தான் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று பாஜக விரும்பினது.
ம், ம். கூலியே இல்லாம பண்ணை அடிமையா இருப்பார்.
ஆ ஆ மோடி அமித்ஷா பார்த்தா டக்குன்னு காலில் விழுந்துருவார்.
சாப்பாடு போட்டா போதும். ம். ம், ம்.
இப்படிப்பட்ட அடிமைகள் தான்.
ம்.
நீங்கள் எம்ஜிஆர் படம் ஒன்று, ஆயிரத்தில் ஒருவன்.
ம்.
நமக்கு வாய்த்த அடிமைகள் திறமையானவர்கள், ஆனால் கொஞ்சம் வாய் மாட்டா கொஞ்சம் நீளம், இப்படியான ஒரு வசனம் இருக்குது.
ம், ம். ம், ம்.
அதே போல தான் ஓபிஎஸ் மோடியை பார்த்தாலும் அமித்ஷா பார்த்தாலும் நீட்டி நெடுஞ்சா கிடையாது.
ம். சாஷ்டாங்கமா விழுந்துருவாரு. ம், ம்.
ஆனால் இப்போ ஏன் அவரை பாஜக கண்டுகொள்ளைன்னா அவர்கிட்ட வாக்கு இல்லை, அவர்கிட்ட வாக்கு வங்கி இல்லை.
ஆ, அதுதான் கேள்வி. ம். வாக்கு. ம்.
தினகரனாவது வேட்பாளரை போட்டு நீங்கள் எம்பி எலெக்ஷன் நின்னார், எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னார், ரெண்டரை சதவீதம் வாக்கை நிரூபித்தார்.
ம்.
இப்போ திமுக இவரை கையில் எடுக்காமல் இருப்பதற்காக அதிமுக இவரை கையில் எடுத்திருக்கிறது பாஜக வழியாக.
ம். ம். ம், ம்.
இதுதான் தினக ஓபிஎஸ்ஸுடைய நிலை. ஒரு சதவீத வாக்கு, ரெண்டு சதவீத வாக்கு, எதையுமே நிரூபிக்க முடியாத நபராக இருக்கிறார்.
இப்போ பாஜக பக்கம் பல்வேறு சிறு சிறு கட்சிகள்லாம் சேர்றாங்க. இப்போ தமிழ்நாட்டுல வந்து எடப்பாடி தான் அந்த கூட்டணிக்கான தலைமைன்றாங்க. ஆனா அந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் போயிட்டு பியூஷ் கோயலை தான் சந்திக்கிறாங்க. என்ன காரணம்? இவங்க ஏதாவது பாஜக ஏதாவது கணக்கு போடுறாங்களா? எத்தனை தொகுதி உங்களுக்கு ஒதுக்குவாங்க?
இல்லைங்க, இது நல்ல கேள்வி.
ம், ம்.
என்டிஏ கூட்டணிக்கு தலைவர் பாஜக என்பதுதான் இப்போ பியூஷ் கோயல் மூலம் நமக்கு தெளிவாகுது.
ம். ம், ம், ம்.
ஆனால் எடப்பாடி எப்போ வேலையை காய்ப்பார்னா, தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை போது நூற்றி பதினெட்டு சீட்டு வந்துருச்சே, எடப்பாடி தான் முதலமைச்சர், யாரும் அவரை கட்டுப்படுத்த முடியாது.
ம். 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 ம், ம். ம். ஓகே.
அமித்ஷா இல்லை, அண்ணாசா வந்தாலும்
ஆ, ஆ. அப்பனே வந்தாலும் கண்டு ஆ, அசைக்க முடியாது.
அப்பாசாவே வந்தாலும் எடப்பாடியை அசைக்க முடியாது.
ம், ம்.
அவருடைய கணக்கு தூக்கத்தில் பூரா எதை எதை நினச்சிட்டு இருக்க? நூற்றி பதினெட்டு நூற்றி இந்த நூற்றி பதினெட்டை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார் edappadi palanisamy.
முதலமைச்சர் நூத்தி பதினெட்டு. ஓகே. ம், ம். என்டிஏவை நம்பி பல கட்சிகள் வந்து சேர்ந்துன்னு இருக்கு. அவங்களுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குவாங்க?
நீங்கள் அதாவது கடந்த காலத்தில் முதுக்கின தொகுதி தான்.
ம். ம்.
குறிப்பாக நூற்றி அறுபது முதல் நூற்றி எழுபது சீட்டு வச்சுக்குவார்.
ம்.
அப்போ முப்பது முப்பத்தி நாலு அறுபத்தி நாலு சீட்டு தான் பாஜக கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக.
ம். ம். ஓகே, பெரும்பான்மை அந்த பக்கம் போயிடக்கூடாது. நாளைக்கு நம்மளே வளைச்சிருவானுங்க. ம்.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் நூற்றி அறுபது சீட்டு இருந்தால் தான் நூற்றி இருபது சீட் ஜெயிக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
நூற்றி பதினெட்டு சீட்டு முதலமைச்சர் நாற்காலிக்கு தேவை.
ஓகே ஐயா.
அதை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எடப்பாடியினுடைய பகல் கனவு, இரவு கனவு, எல்லா கனவும் அதுதான்.
ஆ. ம். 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 இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த கனவு தான்.
நூற்றி பதினெட்டு தான் கண் முன் நிற்கிது.
நூத்தி பதினெட்டு. ம்.
அதில் வெற்றி பெறுவார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைன்னா திமுக மீது உள்ள அதிருப்தி பூரா அதிமுகவுக்கு வாக்காக மாறும்.
ம். ம். ஓகே. ம். அண்ணா ஓகே ஐயா, மிக்க நன்றி ஐயா. நேரில் வந்து பல்வேறு தகவலை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.